குருவாழ்க, குருவே துணை. ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சக்தி ஓம். ஓம் விநாயகா போற்றி. என் உலக ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ ராஜபூங்குடி. இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பதிவு என்னன்னா சந்திராஷ்டம் தரும் சங்கடங்கள். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நிறைய பேர் பயப்பட்டு வீட்டிலிருந்து வெளியவே வர்றதுக்கு பயப்படுறாங்க. எங்கே நாம மற்றவர்களிடத்தில் பேசும்போது சண்டைகள் வந்து விடுமோ, நல்ல நண்பர்களை இழந்து விடுவோமோ, அல்லது நமக்கு ஏதாவது உடல்நிலை சம்பந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்படுமோ என்றெல்லாம் பயந்து கொண்டு இந்த சந்திராஷ்டமத்தை பற்றி ரொம்ப ரொம்ப பயப்பட்டு வாழ்க்கையில் அந்த ஒரு மூன்று நாட்களை அவர்களால் சந்தோஷமாக வாழ முடியல. அதனால் இந்த சந்திராஷ்டமத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் பலன்களையும் எந்தெந்த நேரங்களில் என்ன காரியங்கள் தொடங்கலாம், எந்த காலகட்டங்களை தவிர்க்க வேண்டும் போன்றவற்றையும் தெரிந்து கொள்வதற்கு பல வழிமுறைகள் உள்ளன. அந்த வகையில் காலம் காலமாக இருந்து வரும் ஒரு நடைமுறைதான் சந்திராஷ்டமம். இதில் சந்திரனின் முக்கியத்துவத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டால் பிரதானமாக இருப்பது லக்னம் ஆகும். இதற்கு அடுத்த நிலையை பெறுவதுதான் ராசியாகும். ராசி என்பது நாம் பிறக்கும் போது சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ அந்த நட்சத்திரம் அமைந்துள்ள வீட்டை குறிப்பதாகும். சந்திரன் எந்த இடத்தில் இருக்கிறதோ அதைத்தான் நாம் ராசி என்கிறோம். அதே நேரத்தில் புதன் இருக்கும் இடத்தையோ குரு இருக்கும் இடத்தையோ நாம் ராசி என்று சொல்வதில்லை. இதிலிருந்து சந்திரனின் முக்கியத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். சந்திரன் இருக்கும் நட்சத்திரத்தை வைத்துத்தான் பிறந்த நாள் கொண்டாடுகிறோம். சந்திரன் இருக்கும் நட்சத்திரம் மூலம்தான் திருமண பொருத்தம் பார்க்கிறோம். சந்திரன் இருக்கும் நட்சத்திரை வை நட்சத்திரத்தை வைத்துத்தான் ஒருவருக்கு முதல் தசை எது என்று கணிக்கிறோம். சந்திரன் இருக்கும் ராசிப்படிதான் கோச்சார பலன்களை பார்க்கிறோம். சந்திரன் இருக்கும் நட்சத்திரத்தை சொல்லித்தான் கோவிலில் அர்ச்சனை வழிபாடுகள் செய்கிறோம். இத்தகைய முக்கியத்துவம் பெற்ற சந்திரன் சந்திரன் மூலம் நமக்கு யோகங்கள், அவயோகங்கள், தடைகள் ஏற்படுகின்றன. அந்த வகையான இடையூறுகளில் ஒவ்வொரு மாதமும் சந்திரனால் ஏற்படும் தோஷங்களில் சந்திராஷ்டமம் ஒன்று. இந்த சந்திராஷ்டமம் நீங்கள் பிறந்த ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் வருமானால் அதையே சந்திராஷ்டமம் என்கிறோம். சந்திரன் பிளஸ் அஷ்டமம் சந்திராஷ்டமம். சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கும் இரண்டே கால் நாட்களைத்தான் சந்திராஷ்டம காலம் என்கிறோம். அதிலும் குறிப்பாக நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு பதினேழாவது நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் காலம்தான் சந்திராஷ்டமம் ஆகும். பொதுவாக எட்டாம் இடம் என்பது சில தடைகள், மனச்சங்கடங்கள், இடையூறுகள் போன்றவற்றை ஏற்படுத்தும் இடமாகும். மேலும் சந்திரன் எட்டாம் இடத்தில் இருந்து நேர் பார்வையாக தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானமான இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் அந்த ஸ்தான அமைப்புகளும் பாதிப்படைகின்றன. ஆகையால் இந்த சந்திராஷ்டம தினத்தன்று முக்கிய காரியங்களை செய்ய மாட்டார்கள். மணமகன் மணமகள் ஆகிய இருவருக்கும் சந்திராஷ்டமம் இல்லாத நாளில்தான் திருமணம் முகூர்த்தம் வைப்பார்கள். பால் காய்ச்சுதல், கிரகப்பிரவேசம், வளைகாப்பு போன்ற நிகழ்ச்சிகளுக்கும் சந்திராஷ்டமத்தை தவிர்த்து விடுவார்கள். புதிய முயற்சிகள் செய்ய மாட்டார்கள். புதிய ஒப்பந்தங்களை தவிர்த்து விடுவார்கள். முக்கிய பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபட மாட்டார்கள். குடும்ப விஷயங்களையும் பேச மாட்டார்கள். ஏனென்றால் சந்திராஷ்டம தினத்தன்று சந்திரனால் நம் மனதில் சில மாற்றங்கள் உண்டாகின்றன. எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றுகின்றன. ஏனென்றால் சந்திரன் மனோகாரகன், மனதை ஆள்பவன். ஆகையால் நம் எண்ணங்களிலும் கருத்துக்களிலும் நிதானமற்ற நிலை உண்டாகும். என் ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது, சந்திரன் ஜனன ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஆறு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் மறைந்து இருந்தாலும் உச்சம், ஆட்சி, நீச்சம் போன்ற அமைப்புகளில் இருந்தாலும் சந்திராஷ்டமத்தால் கெடுபலன்கள் ஏற்படுவதில்லை என சில ஜோதிட நூல்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்திரன் இருக்குமிடம் சந்திரன் தினக்கோளாகும். சந்திரன் இருக்குமிடம் தினக்கோளாகும். வேகமாக சுற்றும் இந்த கிரகம் முப்பது நாட்களில் ஒரு மாதத்தில் பனிரெண்டு ராசிகளை கடந்துவிடும். இப்படி கடக்கும்போது தினசரி சந்திரன் இருக்கும் இடத்தை பொறுத்து நம் குணாதிசயங்கள் வேறுபடுகிறது. அதே நேரத்தில் லாப நஷ்டங்கள், நிறை குறைகள் ஏற்படுகின்றன. நம் ராசிக்கு சந்திரன் எங்கெங்கு வரும்போது என்னென்ன பலன்கள் ஏற்படுங்கிறத இப்போ பார்க்கலாம். சரிங்களா? அதாவது இன்னைக்கு பேசுகிறோம் நம்ம ஒரு விஷயத்த, அதே விஷயத்த நாளையோ நாளை மறுநாளோ கடந்து விட்ட பிறகு வேறொரு பேச்சை, அந்த வேறொரு நினைவை நாம் கொண்டு வருவோம். இதுதான் சந்திரன் நிலையானது அல்ல அப்படின்னு நமக்கு எடுத்து காட்டுகிறது. இப்போ சந்திரன் நாம் பிறந்த ராசியில் இருக்கும்போது மனம் அலைப்பாயும், அதாவது நம்மளுடைய ஜென்ம ராசியில இருக்கும்போது மனம் அலைப்பாயும், சிந்தனை அதிகரிக்கும், ஞாபக மறதியும் உண்டாகலாம். இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது பண வரவுக்கு வாய்ப்புண்டு, பேச்சில் நளினம் இருக்கும், கவிஞர்களுக்கு கற்பனை வளம் மிகும். அதாவது நமது ஜென்ம ராசிக்கு இரண்டாம் வீடான இரண்டாம் வீட்டில் நிற்கும்போது இந்த மாதிரி நமக்கு ஏற்படும். மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது சமயோசிதமாக செயல்படுதல், சகோதர வகையில் ஆதரவு, அவசியமான செலவுகள் மட்டும் செய்வார்கள். அடுத்து நான்காம் இடத்தில் இருக்கும்போது பயணங்கள், மனமகிழ்ச்சி, உற்சாகம், தாய் வழி ஆதரவும் இவங்களுக்கு கிடைக்கும் அந்த நான்காம் இடத்தில் இருக்கும்போது. ஐந்தாம் இடத்தில் இருக்கும்போது ஆன்மீக பயணங்களும் தெய்வ பக்தியும் நல்ல எண்ணங்களும் தெளிந்த மனம், தாய் மாமன் ஆதரவும் இவர்களுக்கு கிடைக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கும்போது கோபதாபங்கள், எரிச்சல், டென்ஷன், வீண் விரயங்கள், மறதி, நஷ்டங்கள் இது போன்றவை ஆறாம் இடத்தில் வரும்போது அவர்களுக்கு செய்வார். அடுத்து ஏழாம் இடத்தில் இருக்கும்போது காதல் நளினங்கள், பயணங்கள், சுற்றுலாக்கள், குதூகலம், கொண்டாட்டம், பெண்களால் லாபம், மகிழ்ச்சி இவைகள்லாம் இவர்களுக்கு ஏற்படும். அடுத்து எட்டாம் இடத்தில் இருக்கும்போது இதைத்தான் நம்ம சந்திராஷ்டமம் என்று சொல்கிறோம். இந்த நாளில் மௌனம் காத்தல் நல்லது. தியானம் மேற்கொள்ளலாம், கோவிலுக்கு சென்று வரலாம். நிறைய விஷயங்கள் நமக்கு இந்த மூன்று நாட்கள் நமக்கு அனுபவத்தை கொடுக்கும். அதை வைத்தே அந்த சந்திராஷ்டம நாட்களில் நாம் அமைதியாகவும் தியானத்துடனும் இருப்பது நல்லது மிக மிக. சரிங்களா? ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது காரிய வெற்றி, சுப செய்திகள் உங்களை தேடி வரும். ஆலய தரிசனமும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்து பத்தாம் இடத்தில் இருக்கும்போது பயணங்கள், நிறை குறைகள், பணவரவு, அலைச்சல், உடல் உபாதைகள்லாம் ஏற்படும். பதினொன்றாம் இடத்தில் இருக்கும்போது தொட்டது துலங்கும், பொருள் சேர்க்கை உண்டாகும், மூத்த சகோதரரால் உதவியும் மன அமைதியும் தர்ம சிந்தனையும் ஏற்படும். பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது வீண் விரயங்களும் டென்ஷனும் மறதியும் கைப்பொருள் இழப்பும் உடல் உபாதைகளும் ஏற்படும். ஆகையால் கவனமுடன் இருக்க வேண்டும். அடுத்து பதினேழாம் நட்சத்திரத்துக்கு வரும் சந்திரனை பற்றி நாம தெரிஞ்சுக்கலாமா? உங்களுக்கு உரிய சந்திராஷ்டம நாட்களை எளிதில் அறிந்து கொள்ள உதவும் படி இப்போ இந்த எந்தெந்த நட்சத்திரத்துக்கு எந்தெந்த நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரம்னு நாம் பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ பிறந்த நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரத்தை பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். இப்போ அஸ்வினியில பிறந்தவங்க அனுசம் நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரமா வருது. அடுத்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கேட்டை நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரமா வரும். அடுத்து கிருத்திகை நட்சத்திரத்திற்கு அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூலம் நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரம். அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூராடம் நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரமா வரும். சரிங்களா? உங்களுடைய நட்சத்திர சந்திராஷ்டம நட்சத்திரத்தை நீங்க ஞாபகப்படுத்தி சந்திரன் அந்த நட்சத்திரத்தில் வரும்போது நீங்கள் கவனமுடன் செயல்படலாம். அதற்காகத்தான் இந்த பதிவு. இப்போ அடுத்து மிருக சீரிசம் நட்சத்திரம் பிறந்தவர்கள் உத்திராடம் நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரமா வரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவோணம் நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரம் அவர்களுக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவிட்டம் நட்சத்திரம் வரும்போது அவர்களுக்கு சந்திராஷ்டம நட்சத்திரமாகும். பூசம் நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அதாவது பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சதயம் நட்சத்திரம் சந்திராஷ்டமமா வரும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரமா வரும். அடுத்து மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரமா வரும். அடுத்து பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரேவதி நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரமா வரும். சரிங்களா? உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அஸ்வினி நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரமா வரும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பரணி நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரம். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு கிருத்திகை நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரோகிணி நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரமாக வரும். சுவாதி ரோகிணி. சரிங்களா? அடுத்து விஷாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிருகசீரிசம் நட்சத்திரம் இவர்களுக்கு சந்திராஷ்டம நட்சத்திரமாக வரும். அடுத்து அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம் இவர்களுக்கு சந்திராஷ்டம நட்சத்திரம். அடுத்து கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புனர்பூசம் நட்சத்திரம் இவர்களுக்கு சந்திராஷ்டம நட்சத்திரமாக வரும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூசம் நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரமாக வரும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆயில்யம் நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரமாக வரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகம் நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரமாக வரும். திருவோணத்தில் பிறந்தவர்களுக்கு பூரம் நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரமாக வரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்திரம் நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரமாக வரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்களுக்கு அஸ்தம் நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரமாக வரும். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரமாக வரும். உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு சுவாதி நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரமாக வரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விசாகம் நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரமாக வரும். இப்போ இன்னொரு ஒரு முறையும் நீங்கள் கே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு எந்த நட்சத்திர சந்திராஷ்டம நட்சத்திரமாக வருதோ அந்த நட்சத்திரக்காரர்கள் தான் உங்களுக்கு நண்பர்களாக வருவார்கள். சரிங்களா? அவர்களால் உங்களுக்கு பாதிப்புகள் அவர்களாலேயும் தொடரும். இதுதான் கர்மா. சரிங்களா? கர்மாவால் விதிக்கப்பட்டது. எந்த நட்சத்திரம் உங்களுக்கு சந்திராஷ்ட நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தான் உங்களுக்கு நெருங்கிய நண்பர்களாக வருவார்கள். அதனால் கவனமுடன் இருக்க வேண்டும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள்.